யுக்ரைன் வார், இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோசனையே பண்ணுறது கிடையாது. யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது, அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நாம் சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது, அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை இரநூறு டாலர் கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை இரநூறு டாலர் இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை நூற்றி நாற்பது வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே நூறுக்கு கீழே வந்துடுது. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது கண் அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும், படிச்சு பத்திரிகை பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல. இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்னைக்கா ஒரு நாள் ஹிமாலயாஸ் தான் போக போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் ஐயாயிரம் வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு.
ஐம்பது வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். ஒரு லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. பாஜக அப்படி இருக்கு அப்படி இருக்கு. நம்ம இவர் சொன்னார், மாரிதாஸ். மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு மனசு கஷ்டமாக போயிடுது. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாமே அவர், அவங்களுக்காவது ஒரு வழிகாட்டி இருப்பார், அவர் நம்ம மாதிரி இருக்கார். அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பா பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயும் தவறானவர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்தில் தான் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், பத்து பேரை வந்து நீங்கள் இப்போ பாஜக ஓட்டு போடுங்க நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது எனக்கு.
ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக இதை விவரமாக சொல்கிறேன் என்றால், இந்த எலெக்ஷனோடு இதை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு எலெக்ஷனில் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் எந்த மாதிரி ஒரு தேர்தலோ அந்த மாதிரி ஒரு தேர்தல் இது. ஒரு தேசிய சக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு அதுக்கு வாக்குகள் வரும், எந்த அளவுக்கு சீட்டுகள் வரும் என்பது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வாக்குகள் ஒரு நாலு இடத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஒரே அடியாக மாறிவிடும். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. இப்போ துக்ளக்கில் எழுதியிருக்கோம், டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. எல்லாரும் திட்டுறாங்களே, நீ போய் டிஎம்கே ஜெயிப்பாங்க, டிஎம்கே ஜெயிப்பாங்கன்னா டிஎம்கே அதிகம் சீட்டு வாங்குவாங்க, குறைவாக ஓட்டு வாங்குவாங்க. நாம் வந்து எந்த அளவுக்கு இந்த தேசிய சக்தியை இந்த எலெக்ஷனில் ஊக்குவிக்க வேண்டுமோ அவ்வளோ ஊக்குவிக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. இது ஏதோ ஒரு தேர்தலாக மாத்திரம் பார்க்கக்கூடாது. வெற்றி தோல்வி மாத்திரம் லட்சியம் அல்ல. இந்த வெற்றிக்கு பின்னால் பாஜகவினுடைய வெற்றி எப்படி என்பதே எத்தனை சீட்டு என்பது அல்ல, எத்தனை ஓட்டு என்பது தான். அதனால் ஒரு இருபது சதவிகிதம் ஓட்டு பாஜக இந்த தேர்தலில் வாங்கிவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் இருபத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த திராவிட கட்சியும் ஜெயிக்க முடியாது. நான் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நாம் பிஜேபியில் என்ன துக்ளக்கில் என்ன சொல்லுவோன்னா, இது நிச்சயமாக தேச துரோக கட்சி, ஏடிஎம்கே தேச துரோக கட்சி இல்லை, தேச விரோத கட்சி இல்லை, அது குடும்ப கட்சி, இது குடும்ப கட்சி இல்லை, அது ரவுடி கட்சி, இது கொஞ்சம் குறைவான ரவுடி கட்சி. இப்படி தான் நாம் வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சு நீங்கள் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவோம். அந்த கஷ்டத்துலேருந்து பிஜேபி துக்ளக்குக்கு கொஞ்சம் விடுதலை கொடுத்து, மோடியை பொறுத்தவரையிலும் அவர் தான் இந்த நாட்டுக்கு உகந்த தலைவர் என்பதை நம்ம நாட்டில் சொல்ல வேண்டியதில்லை, வெளிநாட்டிலேயே சொல்கிறாங்க. பத்து ஆண்டுகளுக்கு முன்னால், ஏன்னா மோடிக்கு எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு இன்றில் முப்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அவருடைய அரசியலுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் அதில் எல்லாத்தையும் எனக்கு பங்கு பங்கு உண்டு, அவரது உறவு உண்டு. நாங்கள் நிறைய ஆலோசனைகள் கூட செய்திருக்கிறோம். அவருக்கு இருக்க ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற தைரியம் நான் யார்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன்.
அந்த சொராபுதீன் கேஸ் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் துக்ளக்கில் கூட எழுதியிருக்கேன் அதை பற்றி. அந்த கேஸ் வந்தபோது என்னை எடுத்து கையாள சொன்னாங்க பாஜகவில். அப்போ சொல்லுவார் அவர், இந்த பீரியடை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய லீடர்ஷிப், என்னுடைய திறமை, என்னுடைய என்னுடைய எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரியில் அப்போது அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன், அதுதான் மெயின் டெஸ்ட். இந்த ஷொராபுதீன் கேஸு அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் டூ தௌசண்ட் டென்னில். மோடி அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நான் அடிக்கடி நான் அப்போ அகமதாபாத் போவேன். அப்போ போனபோது பாஜக பீப்புளெலாம் சொன்னாங்க, பாருங்கள் இந்த அகமதாபாத் பா கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போது இந்த சமயத்தில் எல்லா இந்த அத்துமீறிய கட்டடங்கள்லாம் இப்போ தான் இடிக்கிறார் அவர், எங்கே பார்த்தாலும் பாருங்கள். நான் ரோ ரோட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் கட்டடங்கள் இடிச்சிருக்கும். இது எப்படியா சொல்லி மோடிக்கிட்டே, ஏன்னா நான் மோடியோட எனக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது, அவங்க சொல்ல முடியாத நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் மோடிக்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. எங்கால் கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்க சொன்னால் அவங்க நீங்கள் நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு. குரு மூன்று ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்தில் நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடித்தா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்தில் இடிக்கணும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்போ தான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் தெரியுமா கேட்குறான், இவன்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பற்றி சொல்கிறார். தன் கட்சிக்காரன் இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால் சொல்கிறேன். இதெல்லாம் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது.